ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் தனுஷ் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே Vadachennai two திரைப்படத்திலிருந்து ரொம்பவே முக்கியமான ஹாப்பியான ஒரு தரமான அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ Vadachennai two குறித்து என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ Vadachennai two திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இட்லி கடை திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே நண்பா, கடந்த சில ஆண்டுகளாகவே தனுஷ் சார் ஃபேன்ஸ் மட்டுமல்லாமல் வெற்றிமாறன் ரசிகர்கள், சினிமா ரசிகர்கள் மற்றும் அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது Vadachennai two திரைப்படத்தோட அப்டேட் எப்போ வரும், ஸோ அப்டேட் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு தான் ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது இட்லி கடை திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் அதற்கான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தனுஷோட வடசென்னை படத்தின் இரண்டாவது பாகத்தை தான் தயாரிக்க இருப்பதாகவும் படத்தின் வேலைகளை விரைவில் தொடங்க போறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அப்டேட்டை தனுஷார்ட்ட கேட்டு தான் சொல்றேன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் மிக விரைவில் தனுஷ், வெற்றிமாறன் மற்றும் வேல்ஸ் நிறுவனம் இணைந்து வடசென்னை திரைப்படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்க உள்ளோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. தனுஷ் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியான ஒரு அப்டேட்டாக வந்து இருக்க போகுது. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போறாங்க, அப்டேட் வந்து வரப்போகுது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.